தூத்துக்குடியில் ஆறு நாட்கள் நடைபெற்ற டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் டிசிடபிள்யூ அணி அபார வெற்றி பெற்றது. தூத்துக்குடியில் சீலைன்ஸ் கிரிக்கெட் கிளப் மற்றும் பகடா ஸ்போர்ட்ஸ் இணைந்து மாவட்ட கிரிக்கெட் சங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மெத்தோடியஸ் மெமோரியல் டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி கடந்த பதினோராம் தேதி தொடங்கியது. ஆறு நாட்கள் நடைபெற்ற போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இன்று டிசிடபிள்யூ அணி மற்றும் ஸ்டான்லி ஃபில்டர் கிரிக்கெட் அணியினர் மோதினர். இந்த இறுதி ஆட்டத்தில் டிசிடபிள்யூ அணியினர் அபார வெற்றி பெற்றனர். டி டுவெண்டி போட்டியில் மொத்தம் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சார்ந்த பதினாறு அணிகள் பங்கேற்றன. இந்த கிரிக்கெட் போட்டியினை அமைச்சர் கீதா ஜீவன் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட கிரிக்கெட் சங்க தலைவர் ஆல்பர்ட் முரளிதரன் ஆகியோர், துணைத் தலைவர் டாக்டர் மகிழ் ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தனர். ஆறு நாட்கள் நடைபெற்ற இந்த டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இன்று டிசிடபிள்யூ அணியும் ஸ்டான்லி பில்டர்ஸ் அணியும் மோதின. முதலில் பேட்டிங் செய்த ஸ்டான்லி பில்டர்ஸ் கிரிக்கெட் அணியினர் நிர்ணயம் செய்யப்பட்ட இருபது ஓவர்களில் நூற்றி பத்து ரன்கள் எடுத்து அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தனர். இரண்டாவதாக பேட்டிங் செய்த டிசிடபிள்யூ அணி நிர்ணயம் செய்யப்பட்ட இருபது ஓவர்களில் பதிமூன்றாவது ஓவரில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி பதிமூன்று ரன்கள் எடுத்து அபார வெற்றி பெற்றது. சீலைன்ஸ் கிரிக்கெட் கிளப் மற்றும் பகடா ஸ்போர்ட்ஸ் இணைந்து நடத்திய இந்த டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற முதலாவது அணியான டிசிடபிள்யூ அணிக்கு ரூபாய் நாற்பதாயிரம் ரொக்கப்பணம் மற்றும் ஒரு வெற்றி கோப்பை வழங்கப்பட்டது. இரண்டாவது வெற்றி பெற்ற அணியான ஸ்டான்லி பில்டர்ஸ் அணிக்கு ரூபாய் இருபதாயிரம் ரொக்கப்பணம் மற்றும் ஒரு வெற்றி கோப்பை வழங்கப்பட்டது. அதேபோல் மூன்றாவதாக வெற்றி பெற்ற கோவில்பட்டி கேசிசிஏ அணியினருக்கு ரூபாய் பத்தாயிரம் மற்றும் ஒரு வெற்றி கோப்பை வழங்கப்பட்டது. அதேபோல் நான்காவதாக வெற்றி பெற்ற சான்சான் கிரிக்கெட் கிளப் அணியினருக்கு ரூபாய் ஐயாயிரம் மற்றும் ஒரு வெற்றி கோப்பை வழங்கப்பட்டது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு தொகை மற்றும் வெற்றி கோப்பையினை தூத்துக்குடி மாவட்ட கிரிக்கெட் சங்கத்தின் தலைவர் ஆல்பர்ட் முரளிதரன் மற்றும் செயலாளர் கிறிஸ்பின், துணைத் தலைவர் மகிழ் ஜீவன், பொருளாளர் கணேஷ், இணை செயலாளர் சுப்பிரமணி மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் தூத்துக்குடி மாவட்ட துணை கண்காணிப்பாளர் சுதீர் மற்றும் ஜான்சி ராணி மெத்தோடியஸ் ஆகியோர் வழங்கினர். ஆறு நாட்கள் நடைபெற்ற சீலைன்ஸ் கிரிக்கெட் கிளப் மற்றும் பகடா ஸ்போர்ட்ஸ் இணைந்து நடத்திய டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் விழா கமிட்டியினர் ராஜா போஸ், ரீகன் மற்றும் விஜய் ஆகியோர் செய்திருந்தனர்.